Welcome back to Tamil Tale Times. நான் உங்கள் தமிழ். நாம் இன்று பார்க்கக்கூடிய கதை பாசமலர் கிராமம்.
அது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் நடுவில் ஒரு பழங்காலத்து வீடு இருந்தது. அந்த வீட்டில் சந்திரா அம்மாள் என்ற ஒரு பாட்டியும் தனது இரண்டு பேரக்குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தார். தனது பேரக்குழந்தைகளுக்கு மாலா மற்றும் பவித்ரா என்று பெயர் வைத்திருந்தார். இருவரும் மாறுபட்ட எண்ணங்களையும் கொண்டிருந்தார்கள். மாலா மிகவும் புத்திசாலி, புத்தகத்தில் மூழ்கி இருப்பவள். கிராமத்தையே மாற்ற வேண்டும் என்ற பெரிய கனவை கொண்டிருந்தாள். பவித்ரா எளிமையாக இருந்தாள். ஓவியங்களை வரைவதும் நாய், ஆடு, மாடு போன்ற உயிரினங்களுடன் விளையாடுவதிலும் ஆர்வமாக இருந்தாள். மாலை நேரங்களில் பாட்டி சந்திரா அம்மாள் அவங்க பேரக்குழந்தைகளுக்கு கதை சொல்லும் பழக்கம் கொண்டவர். அந்த கதைகள் தன்னம்பிக்கையையும் தத்துவங்களையும் நிறைந்ததாக இருக்கும். ஒரு முறை பாட்டி ஒரு பழமையான கதையை சொல்ல ஆரம்பித்தார். நம் முன்னோர்கள் கிராமத்திற்கு குளம் வெட்டி தண்ணீர் சேகரித்து வைத்தார்கள். அந்த குளத்தை இரண்டு சகோதரிகள் தங்கள் வாழ்நாளையே செலவழித்து குளத்தை காப்பாற்றினார்கள். அவர்கள் தான் நம் கிராமத்தின் தெய்வங்களாக இருக்கின்றன என்றார். இந்த கதையை கேட்ட மாலாவும் பவித்ராவும் வெவ்வேறு விதமாக புரிந்து கொண்டனர். மாலா குளத்தை தூய்மைப்படுத்தும் திட்டங்களை செய்தார். பவித்ரா குளத்திலிருந்து ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் எடுத்து ஊட்டத் தொடங்கினாள். ஒரு நாள் மழை பொழிந்து குளம் நிரம்பியது. அப்போது பாட்டி கூறினார், இப்போது உங்கள் முயற்சிகள் கிராமத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்றன. மாலாவின் திட்டத்தால் குளம் இன்னும் பராமரிக்கப்பட்டது. பவித்ராவின் கருணையால் கிராமத்து உயிரினங்கள் பாதுகாப்பாக இருந்தன. அன்று முதல் அந்த கிராமம் பாசமலர் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கதையில் பாட்டியின் அறிவும் குழந்தைகளின் முயற்சியும் கிராமத்தின் வளர்ச்சிக்கான முக்கியமான தூணாக காணப்பட்டது.
நான் உங்கள் தமிழ். விழிகளோடும் செவிகளோடும் இணைந்தே இருப்போம்.